என்ன தான் நம்ம வீட்டில் பார்த்து பார்த்து மாவு அரைச்சாலும் அந்த ஹோட்டல் மாதிரி இட்லி நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக வரமாட்டேங்குது, ஹார்டாக வருது அப்படிங்கிறவங்க என்னுடைய வீடியோவை sethu chithra கிச்சனில் ஹோட்டல் இட்லி அந்த சீக்ரெட்டை நான் சொல்லியிருக்கேன், அது போயிட்டு பாருங்கள். அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது இந்த உளுந்தை வந்து எந்த பதத்தில் அரைக்கணும், அந்த ஹோட்டல் இட்லி அந்த அளவுக்கு வரணுன்னா என்னென்ன சேர்க்கணும் எல்லாத்தையும் இந்த என்னுடைய வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கிறேன். எந்தெந்த அளவு ஊற விடணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது மாவு அரைக்கிறதுக்கு கூட சில டிப்ஸ் இருக்குது, அதையும் நான் சொல்லியிருக்கேன். உளுந்தை எந்த மாதிரி அரைக்கணும், அதேமாரி நம்ம போடுற அரிசியை எந்த அளவுக்கு அரைக்கணும் அதையும் நான் சொல்லியிருக்கேன். இட்லி விடும் பொழுது அந்த இட்லி பாத்திரத்தில் அந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். அது கொதிக்கும் பொழுது தான் அந்த இட்லி தட்டை அது உள்ளே இறக்கணும். அப்புறம் எட்டு மணி நேரம் நல்லா ஃபர்மெண்ட்டை பண்ணணும். அது எல்லாத்தையும் நான் இதில் நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் போய் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் நீங்கள் துணி வச்சு அவிக்கிறவங்க பெஸ்ட்டு, அந்த மாதிரி செய்யலாம். துணி இல்லாதவங்க வந்து எண்ணெய் தடவி இந்த மாதிரி அந்த குழியில் எண்ணெய் தடவி அவிக்கணும். நல்லா சூப்பராக நல்லா ஃப்ளஃபியாக வரும், நல்லா சாஃப்டாகவும் வரும். இது பாருங்கள், இந்த மாதிரி இட்லி பானையில் தண்ணி நல்லா சூடாகணும். சூடான உடனே அதுக்கப்புறம்தான் இட்லி தட்டை அது உள்ளே இறக்கணும். இது வந்து ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. ஒரு மூணு நிமிஷத்தில் அந்த ஸ்டீம் அது வரும்பொழுது அந்த இட்லி வெந்த வாசனை வரும். அப்போது அந்த இட்லியை எடுங்க. சின்ன டூத் பிக்கில் அப்படி குத்தி பார்த்தீங்கன்னாலுமே தெரியும். நல்லா சூப்பராக இட்லி எப்படி வந்துடுது பாருங்கள். நல்லா இட்லி நல்லா பஞ்சு மாதிரி வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். அதுக்கான டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து போர் வாட்டர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணிங்கன்னா அந்த இட்லி வந்து கலர் கொஞ்சம் எல்லோயிஷாக ஆகிடும். மினரல் வாட்டர் அது யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கார்ப்பரேஷன் வாட்டர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை பாருங்க, எந்த அளவுக்கு எப்படி ஃப்ளஃபியாக நல்லா சூப்பராக செம்ம சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். Thank you.